கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் சத்தமா ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்லாமா? God bless you சொல்லுங்க. அட அட அடா, என்ன சந்தோஷமா விஷ் பண்றீங்க. ஹாப்பியா இருக்கீங்களா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதுல ஒரு ரீசன் சொல்ற, அப்பாடா கடைசி செஷன் முடிஞ்சிருச்சுடா சாமி. அப்படியா? நிச்சயமா இல்ல? அப்ப இன்னும் 2 நாள் போக கூடாது வீட்டுக்கெல்லாம், இங்கதான் இருக்கணும். ஓகேயா? நிச்சயமாவா? போதும்மா அவங்க 2 பேருக்கும். The success of this youth fest is this. They don't want to go back. நல்ல கரங்களை தட்டி இந்த யூத் ஃபெஸ்ட் ஆர்கனைஸ் பண்ண அண்ணன் அக்காக்கு, கிரேஷன் அண்ணனுக்கு, டெபோ அக்காக்கு நல்ல கரங்களை தட்டி thank you சொல்லிடலாமா? அக்கா அண்ணனை பார்த்து சொல்லுங்க, thank you அண்ணன், thank you அக்கா. உண்மையிலே இந்த 3 நாட்கள் ஆண்டவர் போதுமானவராய் இருந்திருக்கிறார். கேரிமா சொன்ன மாதிரி லாட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், நிறைய பேருடைய இருதயத்துல மாற்றங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஸோ எல்லாமே அவரை நேசிக்கிறவர்களுக்கு சகலமும் என்ன வரும், நன்மைக்கு ஏதுவாக தான் போய் முடியும். ஆமென். சரி, குயிக்காக உட்காந்துக்கோங்க. கடைசி செஷன் இன்னைக்கு ஆண்டவர் பேச போகிற வார்த்தை நான் ஒன்று சொல்லட்டுமா? கடைசியாக யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாங்கன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அர்த்தம். எத்தனை பேர் நம்புறீங்க அதை? நல்லா இருந்தவங்க திடீர்னு செத்துட்டாங்கன்னு வைங்களேன், போய் கேட்பாங்க அவங்க கிட்ட போய், கடைசியாக அவர் என்ன கேட்டிருக்கீங்களா, கடைசியாக அவர் என்ன சொல்லிட்டு போனார்? ஏன்னா எதிர்பார்க்கல அவர் செத்துருவாருன்ட்டு. அப்போ கடைசியாக சொல்லுகிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு விஷயங்கள், கேர்ஃபுல்லான விஷயங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். ஸோ பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால கவனமாக கேட்கணும். அப்போதான் சிக்கனை சந்தோஷமாக சாப்பிட முடியும். சிக்கன் தானம்மா? ஐயோ காணோம் அண்ணன் அக்கா, சிக்கன் தானே? ஆமாம், ஓகே. உண்மையிலே இந்த 3 நாட்கள் எப்படின்னு தெரியல, பட் இந்த செஷன் உங்களோடு கூட இருப்பது எனக்கு ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் ஜனவரியில் வரும்பொழுது சூலமத்தை பற்றி பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காக. இன்றைக்கு கூட கர்த்தருடைய வார்த்தை பலமாக இறங்கி வந்திருக்கிறது. ஆமென், ஆமென் சொல்லுங்க. அவர் ஆளுகை செய்கிறவர். நாங்கள் லாஸ்ட் டைம் செஷன் பாடும்பொழுது அடோனைன்னு ஒரு பாட்டு பாடணும், கவனிச்சிங்களா? ஆ, அடோனை தெரியுமா? ட்ரை பண்ணலாமா? பாடலாமா? சைரஸ் பாடலாமா? சைரஸ், ஓ சைரஸ் இல்லையா? ஓ அண்ணா இருக்காரு. ஓகே, என்ன பிச்சு? டி மைனர் கொடுங்கண்ணே. பாடலாமா? ஆ Adonai, ரொம்ப அழகா இருக்கு. Adonai, sing Adonai, Adonai. அண்ணா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பாட்டு பாடுறவங்க வந்து பாட்டு பாடுறவங்க ஜீரோவா, ஆனா நடிக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க தான் ஹீரோவா. கரெக்ட் தானே? இப்போ நிறைய நீங்கள் பார்க்குறீங்க, பாட்டெல்லாம் பார்க்குறீங்க, ஐயோ நாங்களாம் பாட்டே பார்க்க மாட்டோம் அக்கா, அதெல்லாம் சொன்னீங்கன்னா பொய்ன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வாய் அசைப்பாங்க, ஹீரோன்னு சொல்கிறவங்க வாய் அசைப்பாங்க. உண்மையாக அவங்களா பாடினாங்க? வேற யாராவது ஒருத்தர் பாடியிருப்பாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த மாதிரி நிறைய ஹீரோக்கள் உட்காந்துருக்கீங்க. அதுவும் இது வந்து கம்ஃபர்டபுளாக ஆன் இருக்கா, நீ ஆன் பாடுறியா இல்லை அப்படின்னு வச்சுன்னு இருக்கிறியான்னு தெரில எனக்கு. அதனால இப்போ ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன், சரியா? ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ் பாட போகிறோம், அப்புறம் பாய்ஸ் பாட போகிறீங்க. எத்தனை பேர் ஹீரோ எத்தனை பேர் ஜீரோன்னு நான் கண்டுபிடிக்க போகிறேன். ரெடியா? பரவாயில்ல, ஆனால் கேர்ள்ஸ் கும்பல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, அதனால் நிச்சயமாக சத்தம் நிறையா தான் வரும். போட்டி உங்களுக்கு தான், எங்களை விட ஜாஸ்தியாக நீங்கள் பாடணும். ரெடியா? பாடலாமா? ரெடியா? சேலஞ்சா? ஓகே, பாடலாமா? ஆஹா பாய்ஸ் பாடலாமா? இதுங்க என்ன கேஸ்னா டியூன்லாம் வேணாம், ஆன் கத்தணும். ஏன்னா உங்களை விட ஜாஸ்தியா அவங்க கத்தணும் பார்த்தீங்களா? டேய் டியூனா பாடுங்கடா. ஆ ஆ ஆ எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? ஆ கரங்களை உயர்த்தி பாடலாமா? உட்கார்ந்துட்டு. கரங்களை அசைத்து பாடலாமா?
Adonai. Hallelujah. Adonai அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆளுகை செய்கிறவர். ஹalleluya. அப்ப நேத்து Worship செஷன் கூட நீங்க நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம் இல்ல? Very bright people in Karaikal. Adonai அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஆளுகை செய்கிறவர். யார் நம்மள ஆளுகை செய்வாங்க? ஜென்ரலா பூமிக்குரியவர்கள் யார் ஆளுகை செய்வார்கள்? President, prime minister, chief minister இல்ல? ஆனா 1947க்கு முன்னாடி எல்லாம் யார் இருந்தாங்க நம்மளுக்கு ஆளுகை செய்யறதுக்கு? ராஜா. அட அட, ராஜாங்க தான் ஆளுகை செய்வாங்கல்ல. இன்னைக்கு ஆண்டவரை ஏசப்பாவை நீங்க எப்படி பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் ஏசப்பா யார் அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு பதில் சொல்வீங்க. என்ன சொல்வீங்க? யார் உங்களுக்கு ஏசப்பா? அப்பா. சூப்பர். Best friend. ஹalleluya. இருடா, உங்ககிட்ட வரலாம். யார் ஏசப்பா? தெரியலையா? கர்த்தர். ஓ, அவர் கர்த்தர். ஓகே. அப்புறம் பெஸ்ட் ஃப்ரெண்ட். காப்பிலாம் அடிக்கக்கூடாது. நான் ராஜான்னு சொன்னா ராஜான்றியா? மேய்ப்பர். ஓகே. பெரிய பிள்ளைங்களா யாருமே வாயை திறக்க மாட்டேன்றீங்களாப்பா? தூக்கம் வருதா? மணவாள் பொம்பளை பசங்க சொல்ல, ஆம்பளை பசங்க சொல்லுதுங்க மணவாளன். அவர் ஆவியானவர், அவர் ஆவியான தெய்வம், அவர் பரிசுத்தர். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்வீங்க. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் எப்படி பார்க்க போறோம்னா, அந்த குட்டி பிள்ளை சொன்னது போல ராஜா. அவர் யாரு? எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? டிமா, டி மேஜர். எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். கை தட்டி நல்லா பாடு. கரங் திறக்கட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா. ஹalleluya. இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு பேர் ராஜான்னா, நாம் ஆராதிக்கிற ஆண்டவருடைய பேர் ராஜாதி ராஜா. என்னக்கா படம் பேர்லாம் சொல்றீங்க? அப்படியா? அது என்னன்னா படம் வச்சுக்கிட்டோம். எல்லாத்துக்கும் மேலான ராஜாதி ராஜா, the king of kings. Hallelujah. எப்பவுமே கிங் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
அட சூப்பர்ப்பா, அப்படியே எள்ளுன்னா என்னையா நிற்கிறீங்களேப்பா, அப்படி உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறாங்க இல்ல? சரி, இப்போ பூமிக்குரிய எந்த ஒரு ராஜாவா இருந்தாலும் KINGன்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், ஸ்மால் லெட்டர் KINGன்னு போட்டீங்கன்னா பூமிக்குரிய ராஜாவா இருக்கலாம். ஆனா கேபிட்டல் லெட்டர் எங்க போடுறியோ அது தெய்வத்துக்கு சொந்தமான ஒரு பெயர். ஹல்லேலூயா. He is the king of kings. எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ஒரு ராஜா. ஆமென். ராஜா அப்படின்னு சொன்னாலே அவருக்கு கீழே இருக்கிறவர்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள்னா அவருடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிறவர்கள் என்று அர்த்தம். அப்போ ஆண்டவர் நமக்கு ராஜானா யாருடைய ஆளுகை கீழே நம்ம இருக்கிறோம்? ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிறோம். இவ்வளோ கதையும் நான் எதுக்காக சொன்னேன்னா, இந்த 3 நாளும் நீங்க எந்த வேத பகுதியை தியானிச்சிட்டு இருக்கீங்க? ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். திருப்பி வச்சிருக்கிறவங்க முதல் வசனத்துல ஒரு ராஜா பேரு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பா இப்பதான் பசங்க திருப்புறாங்க. மத்தேயு பக்கத்துல இருக்கும் பாரு, தேடு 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 தேடு, இருக்குதா மத்தேயு பக்கத்துல? அப்படியா, தெரியுமா? பரவாயில்லையே, குழம்ப மாட்டேன்றீங்களா? Very good. எந்த ராஜா பேர் இருக்குது? உசியா அப்படிங்கிறவர் ஒரு ராஜா, கரெக்டா? அப்ப அவர் எந்த ராஜா அப்படின்னு பாத்தீங்கன்னா பூமிக்குரிய ஒரு ராஜா, கரெக்டா? He is a earthly king. Earthனா earth, பூமி, earthly king அப்படின்னு சொல்லலாம். அதே வசனத்துல இன்னொரு ராஜா பத்தியும் போடப்பட்டிருக்கிறது. அவர் யாரு? ஏசாயா ராஜாவாடா? ஏசாயா தீர்க்கதரிசிடா? வசனம் படிங்களேன். உசியா ராஜா மரணம் அடைந்த போது என்ன நடந்துச்சு? ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
யாருங்க சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பா? தெரியுதா இல்லையா? ராஜா தானே. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும். பாடுங்க. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காண. சேனைகளின் கர்த்தர் பாடுங்களேன். சேனைகளின் கர்த்தர், கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பிச்சு குறைச்சிடலாமாப்பா? ஒரு பிச்சு. இந்த சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு யார் சொன்னது? வசனத்துல வாசிச்சுக்குது, உங்களுக்கு தான் க்ளூ இருக்கே பக்கத்துல. யார் சொன்னது? சேராபீன்கள்னா யாரு? தூதர்கள். இப்போ நீங்க பாடுனீங்கல்ல, அப்ப நீங்களாம் யாரு? எத்தனை பேர் நம்புறீங்க நான்லாம் தூதர்? ஏன்னா நீங்க என்ன, அப்ப யார் பாடினா சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்? தூதர்கள் தானே பாடினாங்க. சேராபீன்களும் சேராபீன்கள் தான் பாடினாங்க. அப்போ நீங்க இன்னைக்கு யாரா மாறி இருக்கிறீங்க? இப்போ வசனம் சொல்லுது சேராபீன்கள், வசனத்தை கரெக்டா படிங்க. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். ஓகே, மூணாவது வசனம்,
ஒருவரை ஒருவர் நோக்கி நோக்கி,
ஒருவரை ஒருவர். அப்ப சேராபீன்கள் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் சொன்னாங்க. யாரை பார்த்து சொன்னாங்க? நீங்க எல்லாரும் இப்ப யாரு? சேராபீன்கள். ஒருவரை ஒருவர். ஒரு அப்படியே திரும்பி பக்கத்துல இருக்கிறவங்க திருப்பி வச்சுங்க. Partner, find your partner. சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்.
பாட்டா பாட போறீங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க. You are going to proclaim to the other person. பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து நீங்க சொல்ல போறீங்க, நீங்க ஆராதிக்கிறவர் அவர் சேனைகளின் கர்த்தர் மாத்திரம் இல்ல, அவர் உங்களுக்கு ராஜா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு சொல்றேன். நான் இது ரீசெண்டாக ஒரு தெய்வ ஊழியர் பேசும்போது இதை கேட்டேன். எப்பெல்லாம் தேவ ஜனங்கள் ஒன்று கூடுகிறார்களோ ஒரு இடத்துல அவரை ப்ரைஸ் பண்ணுறதுக்கு, இல்லை சபையாய் கூடி வர்றது, மீட்டிங்ஸ் நடக்கிறது, எங்கெல்லாம் கர்த்தருடைய நாம மகிமை அடைகிறதோ அங்கே சுமார் எத்தனை பேர் உட்கார்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே எத்தனை பேர்? ஒரு 500 உட்காந்துருப்போமா? 400 உட்காந்துருப்போமா? நான் சொல்றேன், அந்த தேவ மனுஷர் சொன்னாரு, எத்தனை பேர் கூடி இருக்கிறோமோ அதை விட ஜாஸ்தியா ஏஞ்சல்ஸ் இருப்பாங்களாங்க. அப்போ இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க அமர்ந்திருக்கிறது தான் உங்களுக்கு தெரியுது, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க அமர்ந்திருக்கிறது தான் உங்களுக்கு தெரியுது. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், நம்மளுடைய எண்ணிக்கையை பார்க்கிலும் மிக அதிக எண்ணிக்கையுள்ள தேவ தூதர்கள் இங்கே உலாவி கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க? ஏ நம்ம பாட்டு பாடுறாங்கடா, ஏ நம்ம பாட்டை இவங்க காப்பி அடிச்சு பாடுறாங்க. அவங்க அந்த பாட்டு தான் பாடிட்டு இருக்காங்க அங்க. இன்றைக்கு நீங்க சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பாட பாட முழு பரலோகத்தின் கவனமும் உங்க பக்கம் திரும்ப போகிறது. ஆமென். இதை உண்மையாய் உணர்ந்தவர்களாய் கண்களை மூடி இன்றைக்கு கர்த்தரை உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல வீற்றிருக்கிற ராஜாவாக நீங்க பார்த்து, அப்பா ராஜா, அப்பா எங்களை ஆளுகை செய்கிற அடோனாய், அப்பா உங்களை நாங்க பிரைஸ் பண்றோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். ராஜாவை பார்த்து பாடுவீங்களா பிள்ளைங்களா? அவர் நமக்கு ராஜாவா இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, ஆம் பரிசுத்தர். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, ராஜாவை என் கண்கள் காணட்டும். இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன், இன்னைக்கு நான் அப்படியே ஜெபிக்கிறேன், பிரைஸ் பண்றேன். நீங்க கண்களை மூடும் பொழுதே இந்த ராஜாதி ராஜாவினுடைய தரிசனம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய மன கண்களை கர்த்தர் திறப்பார். உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை அவர் தருவார். நீங்க கண்ணு மூடும் பொழுதே you will see the Lord seated on his throne as the King of Kings. அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற அந்த காட்சியை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறார். அப்படியே கண்களை மூடி நல்ல ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருந்து நல்ல முடிஞ்ச அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தரை மகிமைப்படுத்தி அப்படியே இந்த பாடலை நீங்க பாட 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 உண்மையிலேயே அந்த ராஜாவை உங்கள் கண்கள் காணும். ஆமென். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர். கண்களை மூடி, கண்களை மூடி அந்த ராஜாவை தரிசித்து, பரிசுத்த சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. கரங்களை நல்லா தட்டி அந்த சேனைகளின் கர்த்தருக்கு, அந்த ராஜாதி ராஜாவுக்கு, மகிமையின் ராஜாவுக்கு, சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவருக்கு உங்களுடைய துதியையும் கனத்தையும் மகிமையையும் செலுத்தி அன்று மகிமைப்படுத்த போறோம். ஆமென். எத்தனை பேர் அப்படி பார்த்தீங்க? How many of you உண்மையா உங்களால அவரை சீட்டடா பார்க்க முடிஞ்சது? Anybody who had that vision? உங்களால இமேஜின் பண்ண முடிஞ்சதா அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறத? எனக்கு கூட நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க இமேஜின் பண்ணீங்களான்னு கேட்டா கை தூக்குறீங்க, தரிசிச்சிங்களா அப்படின்னு கேட்டா பயப்படுறீங்க சொல்றதுக்கு. ஒருவேளை நம்மளா யோசிக்கிறோமோ? இன்னைக்கு நான் சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க அவருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிற பிள்ளைகள். அதனால நீங்க ஜஸ்ட் லைக் that சாதாரணமா உலக பிரகாரமா யோசனை வராது. ஆவியானவர் உங்களுக்கு அவருடைய ஆளுகை உங்க மேல இருப்பதனால சரியானதா உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதனால if you have seen him, if you have seen him as the King of Kings, அது உங்க இமேஜினேஷன் இல்லை, அது உண்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஒரே வசனத்துல ரெண்டு ராஜாக்கள் பத்தி போடப்பட்டிருக்கா? ஆமாவா இல்லையா? எந்த ராஜா முதல் ராஜா? உசியா ராஜா. ரெண்டாவது ராஜாதி ராஜா. ஓகேவா? உசியா ராஜா, ராஜாதி ராஜா. எந்த ஆளுகையை நீங்க ஆசைப்படுவீங்க? எந்த ஆளுகைக்குள்ள நீங்க இருக்கணும்னு இஷ்டப்படுவீங்க? கன்ஃபார்மா? பக்கா லாக் பண்ணிடலாம். ஓகே. ஸோ வேற யாருக்குமே உசியா ராஜாவுக்கு கீழே இருக்கணும்னு ஆசை இல்லை. ஷுர் ஷுர் சொல்லிட்டீங்க, அப்போ அதில் இருக்கணும். இன்னைக்கும் சொல்றேன், இந்த ஒரு வசனத்துல ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுற ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த உலகத்துல ரெண்டு ஆளுகைகள் உண்டு. ஒன்று மாம்சத்தின்படி இருக்கிற ராஜாவின் ஆளுகை, இல்லைன்னா மாம்சத்தின் ஆளுகை, அதுதான் என்ன ராஜா? உசியா ராஜா. இன்னொன்னு ஆவியின் ஆளுகை, அதுதான் யாரு? ராஜாதி ராஜா. இந்த ரெண்டு ஆளுகைக்குள்ள ஏதா ஒண்ணுத்துல நம்ம இருப்போம். உங்க எல்லாருக்கும் ஆசை ஆவியின் ஆளுகைக்குள்ள இருக்கணும்னு ஆசை. ஆனா இருக்கிறோமா?
இருக்கிறோமா? டவுட் வருதுல்ல? ஒரு பிள்ளை வந்து சாட்சி சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு, ஆனா வீட்டுக்கு போகும்பொழுது அதே பழைய பாவம், அதே பழைய வாழ்க்கை. கரெக்டா இல்லையா? நான் ப்ராக்டிக்கலா பேசுறேன். இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு, ஏன்னா we are in a very protected environment. இங்கே ஆண்டவருடைய அந்த நிழல் இங்கே இருக்கிறது. ஆனா நம்ம வீட்டுக்கு போகும் பொழுது சம்டைம்ஸ் அந்த உலக பிரகாரமாவே நம்ம போயிடுறோம். We miss the mark. அதுதான் சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, we miss the mark. பாதி பேருக்கு ஆசை இருக்காது போகணுன்ட்டு, ஆனா நம்மளை அறியாமலே போயிடுவோம். கரெக்டா? இன்னைக்கு வீட்டுக்கு போறதுக்குள்ள you are going to decide, உசியா ராஜா அப்படிங்கிற மாம்சத்தின் ஆளுகைக்குள்ள இருக்க போறீங்களா, இல்ல ராஜாதி ராஜாவின் ஆளுகை, அதாவது ஆவியின் ஆளுகைக்குள்ள இருக்க போறீங்களான்ட்டு. ஆமென். பிளாக் தான் இல்லைன்னா ஒயிட் தான். சொல்லு, பிளாக் ஆர் ஒயிட்? பக்கத்துல பார்த்து சொல்லு, black or white. Black and white எல்லாம் கிடையாது. அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? ஒன்னு இருந்தா பிளாக், இல்லைன்னா நான் பிளாக்கும் வச்சுப்பேன் கொஞ்சம் ஒயிட்டும் வச்சுப்பேன் அப்படின்னா அது இங்க வேலைக்கு ஆகாது. பிளாக்கும் ஒயிட்டும் கலந்தா என்ன வரும் தெரியுமா உங்களுக்கு? என்ன வரும்? கிரே கலர் அடிச்சிருக்கீங்கல்ல. நான் இன்னைக்கு சொல்றேன், உலகத்துல வேணா ஷேட்ஸ் ஆஃப் கிரே இருக்கலாம், பிளாக்கும் இல்லாம ஒயிட்டும் இல்லாம நடுவுல. ஆனா நான் சொல்றேன், பரலோக ராஜ்யத்துல இருந்தா பிளாக், இல்லைன்னா நீங்க ஒண்ணு அனலா இருக்கணும், இல்லைன்னா நீ அனலோ இல்லாம நீ குளிரோ இல்லாம நீ நடுவுல வெது வெதுப்பா இருந்தன்னா வானா அந்த வார்த்தை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாந்தி எடுக்காதவங்க கூட வாந்தி எடுக்கிறவங்கள பார்த்தா எடுத்துருவாங்க. எத்தனை பேருக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? அதுல வரும் பாருங்க ஒரு சூப்பர் ஸ்மெல்லு, அதுவே நம்மளுக்கு பரட்டி விட்டுரும். கரெக்டா? அப்படி ஒரு சீ அப்படின்னு சொல்றீங்களே, ஆண்டவர் நம்மளை அப்படித்தான் நினைக்கிறாரு. நான் உங்களை வாந்தி பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா எவ்வளோ அருவருப்பான ஒரு காரியம் இல்லை அது. நானே சொல்ல தேவையில்லை, நீங்களே சொல்லிட்டீங்க சீன்ட்டு. அதனால வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்று இருந்தா பிளாக்ல இருக்கணும், இல்லைன்னா நான் நம்புறேன் நீங்க யாரும் பிளாக்ல இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்க உங்களுக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. பக்கத்துல பார்த்து சொல்லு, உனக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ கருப்பாவானா இருக்கலாம், வெள்ளையா இருக்கிறவங்கள பார்த்து சொல்றாதீங்க தயவு செஞ்சு. கருப்பா இருக்கிறவங்கள பார்த்து நீ கருப்பா இருக்கலாம்டா, ஆனா நீ இருட்டானவன் அல்ல, நீ இருளுக்குள்ளவள் அல்ல. You are children of light. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆமென். அப்போ என்ன அர்த்தம்? இங்கிருந்து போகும்போது எந்த ஆளுகைக்குள்ள நம்ம போக போறோம்? ஒயிட் ஆளுகை. அப்பா ஆவியின் ஆளுகை. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.